Sir, good afternoon sir.
Good afternoon.
இந்த கோயில் எல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குளம் அந்த கிணறுல எல்லாம் மக்கள் போகும்போது காசு போட்டு போவாங்க.
ம் ம் ம்
அந்த காசை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வந்து மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக அது கீழே போயிடும்.
ம்
அதுக்கு என்ன ரீசன் சார்?
ம்
உங்களுக்கு அந்த ரீசன் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
அதாவது காசு போடுறது பாட்டம் சர்ஃபேஸில் இருக்கும். ஆனால் நம்ம அந்த கிணத்துல எட்டி பார்த்தோம்னா, குளத்துல எட்டி பார்த்தோம்னா மேலே பாட்டம் சர்ஃபேஸில் கொஞ்சம் மேலே எழுப்பி தெரியும்.
பார்க்கும்போது நேராக மேலே
ரைட்.
ஆ.
இதுக்கு ரிஃப்ராக்ஷன் ஆஃப் லைட்டு தான் காரணம், ஒளி விலகல். இப்போ தண்ணி அப்படிங்கிறது டென்சர் மீடியம், அடர்வு மிகுந்த ஊடகம். ஏர் அப்படிங்கிறது ரேரர் மீடியம், அடர்வு குறைவான ஊடகம். நாம் டென்சர் மீடியத்தில் உள்ள ஒரு பொருளை ரேரர் மீடியத்திலேருந்து பார்க்குறோம். ஆக்சுவலாக அந்த காசுலேருந்து வர்ற லைட் ரே இருக்கு பார்த்தீங்களா, அது நார்மல்லேருந்து டீவியேட் ஆகி போகும். ஆனால் அதை நம்ம மூளை டீவியேட் ஆகி போகிற மாதிரி பார்க்காது, நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரி தான் பார்க்கும். இந்த படத்தை பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போது ஒரு காசு கிடக்கு, இதுதான் ஆக்சுவல் டெப்த்து. இது த்ரீ டைமென்ஷன் வியூவில் பார்க்கணும். இந்த அடிக்கோட்டிலேருந்து அந்த தள்ளி இருக்குது, இதுதான் காசு இருக்கிற சர்ஃபேஸ். இப்போது இந்த லிக்விடையும், அதாவது தண்ணியையும் காற்றையும் பிரிக்கக்கூடிய லேயர் இதுதான். இப்போ லைட் இங்கே விழுதுன்னா ஒரு கற்பனை கோடு போடுறோம், அது நார்மல், இதுதான் கற்பனை கோடு. இப்போ இந்த காசுலேருந்து வரக்கூடிய ஒளியானது இந்த கற்பனை கோட்டிலேருந்து, அதாவது நார்மல்லேருந்து விளக்கம் அடங்கி போகும். இங்கேருந்து வந்து இப்படி விளக்கம் அடையும். ஆனால் நம்ம மூளை இதை எப்படி உணரும் அப்படின்னா, ஒளி நேர்கோட்டில் பயணிக்கிறதா உணரும் இப்படி. அதனால் இந்த காசு என்ன பண்ணும், பாட்டம் சர்ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் மேலே எழும்பி இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இதுக்கு தான் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் லைட் அப்படின்னு சொல்கிறது. டென்சர் மீடியத்துலேருந்து லைட்டு ரேரர் மீடியத்துக்கு வரும்பொழுது நார்மல்லேருந்து விளக்கம் அடைஞ்சி போகும், அவே ஃப்ரம் the நார்மலில் போகும். ஆனால் மூளை வந்து பேக்வேர்டில் ஸ்ட்ரைட் லைனில் போகிற மாதிரி உணரும். இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த கிணத்தோட ஆழம் ஒரு 30 அடின்னு வச்சுங்க. இப்போ எவ்வளோ உயரத்தில் இந்த காசு நமக்கு இருக்கிற மாதிரி மேலே கிடக்கிற மாதிரி தெரியும்னா 22 அடி அப்படியில் கிடக்கிற மாதிரி தெரியும். அதாவது இந்த ஆக்சுவல் டெப்த் 30 அடி அப்படின்னா அப்பேரண்ட் டெப்த்து, தோற்ற ஆழம், இந்த காசு கிடக்கிற ஆழம் எவ்வளோ ஆழத்தில் கிடக்கிற மாதிரி தெரியும்னா 22.5 அடியில் இருக்க மாதிரி தெரியும். இதை நீங்கள் எப்படி என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அப்பேரண்ட் டெப்த்து, அதாவது தோற்ற ஆழம் அப்படிங்கிறது actual depth divided by refractive index of water. ஒவ்வொரு திரவத்துக்கும் ஒரு ஒளிவிலகல் எண் உண்டு. தண்ணீரோட ஒளிவிலகல் எண் வந்து 1.33. அப்போ அந்த 30 டிவைடட் பை 1.33 போட்டிங்கன்னா 22.5 கிடைக்கும். ஆக இந்த ரிஃப்ராக்ஷன் ஒளி விலகல் தான் காரணம். இனிமேல் நீங்கள் கோயிலுக்கு குழந்தைகளோட போனீங்கன்னா கோயில் கிணத்தை காட்டி இதே மாதிரி காசு வந்து அடிப்பகுதியில் தான் கிடக்கு, ஆனால் நமக்கு தோற்றத்துக்கு மேலே காசு கிடக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கலாம். இதே கான்செப்ட் தான் எல்லாத்துக்கும். ஒரு டேங்க்ல ஒரு ஆணி கிடக்கு அடிப்பரப்புலன்னா அந்த ஆணி மேலே இருக்கிற மாதிரி தோற்றமளிக்கும். இதுதான் மேடம் ரீசன்.
ரொம்ப thanks sir. இவ்வளோ நாள் இது எங்களுக்கு தெரியவே இல்லை, இப்போ தான் அது கிளியராக புரிஞ்சுது. Thank you sir.
Okay.